வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை. அக்டோபர் மூன்று. தலைப்பு: செயல் விளைவு தத்துவம். உடல் மன ஆற்றல்களை இயற்கை ஆற்றல்களுக்கு உட்படுத்தியும் ஒத்தும் செயல்படுத்தினால் பேரறிவையும் பேராற்றலையும் இயல்பாக கொண்ட இயற்கையானது உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்தியாகவும் வெற்றி மற்றும் மகிழ்ச்சி அளிப்பதாகவும் அமையும் என்பதே வாழ்வின் பயன்களை ஆழ்ந்து சிந்தித்து கண்ட தெளிவு ஆகும். இதுவே தன்முனைப்பின் அடக்கம். தன்முனைப்பு அடங்கப்பெற்ற மனிதனுக்கு இறைநிலையின் பேராற்றலும் பேரறிவும் சொந்தமாகி விடுகின்றன. இந்த உண்மையினை பேரறிஞர் வள்ளுவப் பெருந்தகை எவ்வாறு உணர்த்தியிருக்கிறார் என்று அவர் அருளியுள்ள ஒரு குறளின் மூலம் உணரலாம். அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆர் இருள் உய்த்துவிடும். தனிமனிதன், மனித சமுதாயம், மனித குலம் எவரெனினும் அடக்கம் என்ற உயர் நெறியை உணராமலும் அதன் வழியே வாழாமலும் அடங்காமை என்ற குழியில் விழுந்து அதனால் விளையும் பெருகும் துன்பங்களே மனிதகுல வாழ்க்கை துன்பங்கள் ஆகும். இயற்கை நியதியை அறியாமலோ அலட்சியம் செய்தோ உணர்ச்சி வயப்பட்டோ மனிதன் செயலாற்றும் போது ஏற்படும் விளைவுகள்தான் துன்பங்கள். பொருள் இழப்பு, ஏழ்மை, நோய்கள், உறுப்பு இழப்பு, அகால மரணம் ஆகிய அனைத்து கேடுகளும் ஆகும். செயல் விளைவு தத்துவத்தில் முதல் பாடம் இதுவே. அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.